வணக்கம் நண்பர்களே. நேற்று ஃபன் மாலில் கோயம்புத்தூரில் ஃபன் மாலில் வந்து சிறப்பு காட்சியாக நாம் சங்கிகள் ஒரு 100 பேர் போயிருந்தோம். அதை படம் பார்க்குறக்காண்டி. படம் பார்த்துட்டு எல்லாரும் ரொம்ப படத்தை புகழ்ந்து பேசினாங்க. அர்ஜுன் சம்பத் அண்ணனும் வந்திருந்தார். எல்லாரும் போயிட்டு எல்லாரும் சந்தோஷமாக போயிட்டோம். இன்னைக்கு எதிர்பாராத விதமாக இன்னைக்கு ஒரு காஃபி ஷாப்பில் நம்ம கோவை நாகராஜன் சந்தித்தேன். சார், நம்ம படத்தை பற்றி அவர்கிட்ட கேட்போம். வணக்கம்.
வணக்கம்ண்ணா, இருக்கீங்களா?
நல்லா சார், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே. படம் ஆமாம், நானும் வந்திருந்தேன்.
நேற்று படம் பார்த்தோம், நீங்களும் தான் வந்திருந்தீங்க. படம் சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன பிடிச்சதுன்னா, ஃபோட்டோகிராஃபி எல்லாம் ஒரு பெரிய பட்ஜெட் படத்தில் வர்ற மாதிரி இருந்தது ஃபோட்டோகிராஃபிஸு. அடுத்து சொல்லணும்னா ஸ்டண்ட் சீன்ஸு. அது சின்ன பசங்களாக இருக்கும்போது ரசிச்சிருப்போம் அந்த வால் சண்டை, நேற்று அந்த பாகுபலியெல்லாம் வந்த சண்டை, அதே மாதிரி இதுலேயும் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த பட்ஜெட்டில் வந்து இந்த மாதிரி பண்ணது வந்து நல்லா பிரம்மாண்டமாக இருந்தது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு வரலாற்று படம் பண்றப்ப வந்து எங்கேயோ வந்து பொன்னியின் செல்வனே பார்த்துருப்போம், கொஞ்சம் லேகிங் ஆகி கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இந்த படத்துல வந்து நிறைய சீன்ஸ் வந்து அடுத்தடுத்து வந்துட்டே இருந்தங்காட்டி அந்த போர் அடிக்கிறது, ஸ்லோவாகுது, அந்த மாதிரி ஒரு எண்ணமே வரல. படம் ஆரம்பத்துல இருந்து முடியிற வரைக்கும் ஒரு ஃப்ளோவா அப்படியே போயிட்டே இருந்தது. ஸோ இந்த மாதிரி படங்களை வந்து நாங்க பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சு. சின்ன வயசுல பார்த்துருப்போம் மன்னாதி மன்னன் மதுரை வீரன், அந்த மாதிரி டைப்ல வந்து நம்மளுடைய பழைய இதை பார்க்குறப்ப நமக்கு ஒரு உற்சாகமா இருந்தது. இனிமேல் இந்த மாதிரி படங்கள் நிறைய வரணும். ஏன்னா நம்ம வரலாற்றை தெரிஞ்சுக்கணும், உண்மையான வரலாற்றை தெரிஞ்சுக்கணும், நம்ம சந்ததியில் கொண்டு போகணும். மறைக்கப்பட்ட வரலாறு நிறைய இருக்குது. இது அருமையா சொல்லியிருந்தாங்க. அது நான் ரொம்ப ரசிச்சு பார்த்தேன் அந்த படத்தை.
ரைட்டுண்ணா, ரைட். நம்ம வந்து பாசிட்டிவ்னஸ் எல்லாம் இருக்குது படங்கள்ல. வந்து ஏதாவது மோகன் அண்ணனுக்கு நீங்க சொல்லணுங்கிற மாதிரி ஏதாவது சின்ன சின்ன நெகட்டிவ் எது இருந்தாலும் இதை மூலம் நீங்க தெரியப்படுத்தலாம்.
நல்லா மெருகேறிட்டார் அவரு. மோகன்ஜி வந்து ஆரம்ப கால படத்துக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கர டிஃபரெண்ட். நல்லா மெருகேறிட்டாரு, நல்லா அருமையா பண்ணியிருக்காரு. அதுல என்னன்னா படத்துல எந்த குறையும் சொல்றதுக்கு பெருசா இல்லை. ஆனாலும் என்னுடைய சஜஷன்ஸ் வந்து என்ன சொல்றதுன்னா, இந்த வசனங்கள்ல இருக்குது, வசனம் நல்லா எழுதியிருந்தாங்க. ஆனா பேசக்கூடிய அவங்க சொல்லி கொடுத்த விதமோ இல்லை அவங்க சொன்ன விதமோ என்ன எப்படி எடுத்துட்டாங்கன்னு தெரியல. அந்த நடிகர்கள் வந்து ஒரே மாதிரி ஸ்லாங்ல சொல்றாங்க. ஒரு ஸ்கூல் வாத்தியாரோ, கரெக்ட் நீங்க சொன்னீங்கன்னா ஒரு மாடுலேஷன் வேணும்.
ஏற்றம் இறக்கம் இல்லாம.
ஒரு சென்டென்ஸ்க்கு அடுத்த சென்டென்ஸ்க்கு கொஞ்சம் கேப் போடணும். அதே மாதிரி மாடுலேஷன், அதாவது கொஞ்சம் ஹை பிச் போயிட்டு லோ பிச் போயெல்லாம் பேசியிருந்தாங்கன்னா அருமையா இன்னும் சிறப்பா வந்திருக்கும். ஸோ அடுத்த படத்துல அதை ஃபீல் அந்த வசனமும் வசன உச்சரிப்பு விதமும் வந்து எல்லா நடிகர்களுக்கும் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ ஒவ்வொரு நடிகரும் தனித்தனியா பண்ணணும். நீங்க இப்ப இது பாகுபலி எடுத்தீங்கன்னா நாசர் ஒரு மாதிரி பேசுவாரு, ஆப்போசிட் வில்லன் ஒரு மாதிரி பேசுவாரு, ஹீரோ ஒரு மாதிரி பேசுவாங்க, மாறி மாறி இருக்கும். வசனத்தோட உச்சரிப்பும் வந்து மாடுலேஷன்ல மேலே எங்கேயும் இருந்ததுன்னா இன்னும் நல்லா ரீச் ஆயிருக்கும். இனியும் வரக்கூடிய பாடல்கள் இதை விட நல்லாவே போறதுக்கு அவங்களுடைய வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன்.
ரைட், நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி.